ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதை பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா அளவைகள் எடுத்துக்காட்டு 2.11. கொஷின் பாருங்கள், என்ன கேட்டாங்கன்னா, ஒரு வட்டத்தின் பரப்பளவு 2464 சென்டிமீட்டர் ஸ்கொயர், அதன் ஆரம் மற்றும் விட்டம் காண்க. பை வந்து 22/7 என்க. பரப்பளவு கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ பரப்பளவு கொடுத்தோன்னா நம்ம ஃபார்முலா அப்ளை பண்ணி அப்படியே எழுதணும் தான். அப்போ ஃபஸ்ட்டு வட்டத்தின் பரப்பளவு is equal to 2464 centimetre square. பரப்பளவு ஃபார்முலா என்ன? Pi r square is equal to 2464 அப்படியே இருக்கட்டும். பையோட மதிப்பு என்ன சொல்லியிருக்காங்க? 22. அப்போ 22/7 பெருக்கல் 6 தான், ஆரமும் விட்டமும் தான் கண்டுபிடிக்கணும். அதனால் 6 அப்படியே இருக்கட்டும். 6 ஸ்கொயர் is equal to 2464. இது பாருங்கள், இங்கே பெருக்கல் இருக்குதுங்களா, இந்த சைடு வந்துச்சுன்னா தலைக்கீழாக மாறிடும். அப்போது 6 ஸ்கொயர் is equal to 2464 பெருக்கல் 7/22. அப்போது 22ஆல் இது கேன்சல் பண்ணிங்கன்னா 24இல் ஒரு முறை வருமா, மீதி 2 26. மறுபடியும் 26இல் ஒரு முறை வரும். 26இல் 22 போச்சுன்னா 4 மீதி. அப்போ 44ன்னு ஆகிடும். அப்போ 44இல் 2 முறை வரும். அப்போது இது 112 முறை வரும் இதில். அப்போது 6 ஸ்கொயர் is equal to 112 பெருக்கல் 7. அப்போது 6 ஸ்கொயர் is equal to இது பெருக்கணும், 2 7 14, மீதி 1, 1 7 7, 1 கொண்டிங்கன்னா 8, 1 7 7. அப்போது 784 வருது. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா வர்க்கமூலப்படுத்தலாம். வர்க்கமூலம் படுத்தினீங்கன்னா டானா வகுத்தல் போடுங்க. 784 ரெண்டால் வகுத்திங்கன்னா இதில் 3 முறை வரும், மீதி 1னா 18, 18 9 முறை வரும், 4ல் 2 முறை. மறுபடியும் ரெண்டால் பண்ணிங்கன்னா ஒரு முறை, 1 மீறினா 19, 9 2 18, மீதி 1னா 12, 6 2 12. மறுபடியும் ரெண்டால் பண்ணிங்கன்னா 9 2 18, மீதி 1 16னா 8 2 16. மறுபடியும் ரெண்டால் பண்ணிங்கன்னா 4 2 8, மீதி 1னா 18, 9 2 18. அப்போது அடுத்தது இது பாருங்கள், ஏழாம் வாய்ப்பாடில் வரும், 7 7 49. அப்போ இது வர்க்கம் மூலம் பார்த்திங்கன்னா இது நம்பர்ஸு. அப்போது 6 ஸ்கொயர் is equal to 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2 பெருக்கல் 7 பெருக்கல் 7. அப்போது 6 ஸ்கொயர் is equal to இது ரெண்டு ரெண்டாக பெருக்கிடுங்க, 4 இருக்கிறதுனால இது 2 2 4 பெருக்கல் 4 பெருக்கல் இது 2 7 இருக்கிறதுனால அது 2 7 அப்படியே போட்டுக்கோங்க. அப்போது 6 ஸ்கொயர்னால் ஒரு நம்பர் 2 முறை இருக்குதுங்களா, அப்போது நம்ம ஸ்கொயர் மேலே போட்டுக்கலாம், 2 நம்பராக எழுதிக்கலாமா. அப்போது 6 ஸ்கொயர் is equal to 4 2 இருக்கிறதுனால அது 4 ஸ்கொயர் பெருக்கல் 7 2 இருக்கிறதுனால 7 ஸ்கொயர். அப்போது 6 ஸ்கொயர் is equal to 4 பெருக்கல் 7, ரெண்டுத்துலையுமே ஸ்கொயர் இருக்கிறதுனால பொதுவாக வெளியே எடுத்துடலாமா. அப்போ இதுலேயும் ஸ்கொயர் இதுலேயும் ஸ்கொயர்னால் ரெண்டுத்துலேயும் ஸ்கொயர் கேன்சல் ஆகிடும். அப்போது 6 is equal to 4 பெருக்கல் 7ன்னு மீறும். அப்போது 6 is equal to 4 7 எவ்வளோ? 28. அப்போது 28 சென்டிமீட்டர். அப்போது ஆரம் இது கண்டுபிடிச்சிட்டோமா. அப்போது விட்டம்னா ரெண்டால் பெருக்கிட்டிங்கன்னா ஆரம் அதுதான் விட்டம் உங்களுக்கு. அப்போது இது ஆரம், தேர்ஃபோர் அதுக்கப்புறம் விட்டம் டி is equal to 2 6 2 6 அலகுகள்னு வரும். அப்போது 2 பெருக்கல் 6 எவ்வளோ? 28. அப்போ 2 28 பெருக்கணுங்கன்னா 56 சென்டிமீட்டர் இருக்கனால இதுவும் சென்டிமீட்டர். புரிஞ்சுங்களா? அவ்வளோதான். ஆரமும் விட்டம் கண்டுபிடிச்சிட்டோமா? அவ்வளோதான். இதுக்கு எடுத்துக்காட்டு 2.11 முடிஞ்சிச்சு.